அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்தை திருக்குறள் மூலம் வழங்கும் சென்னை சினர்ஜி கிங் ஜேசி அமைப்புக்கு வணக்கத்தை சொல்லி இன்று 511வது நாள் நான் பேச இருக்கும் தலைப்பு, என் நடத்தைக்கு யார் பொறுப்பு? அருமை நண்பர்களே, நம்ம நடத்தைக்கு நாம் மட்டுமே பொறுப்பில்லை, நாம் எந்த கூட்டத்தில் இருக்கிறோமோ அந்த கூட்டமும் பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இது அழகாக சொல்லணுன்னா, ஒரு தடவை நான் திருநெல்வேலிக்கு போயிருக்கும் பொழுது அங்கே ஒரு பிச்சைக்காரன் என்கிட்ட காசு கேட்கும்போது அந்த நேரம் என்கிட்ட சில்லறை இல்லை, சில்லறை இல்லைப்பா அப்படின்னு. அவர் ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்ட, பரவாயில்ல அண்ணாச்சி, இப்போ இல்லைன்னு என்ன, அடுத்த தடவை கொடுங்க அப்படின்ட்டு போனாப்புல. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இல்லைன்னு சொல்லும்போது வாட தானே செய்யும் முகம், இவர் எப்படி சந்தோஷமாக பேசுகிறாரு அப்படின்னு நினச்சி அவர்கிட்ட போய் கேட்டேன் நான். இப்போ அவர் சொன்னார், எங்கள் அப்பா அம்மா சொல்லியிருக்காங்க, நீ எடுக்கிறது பிச்சையாக இருந்தாலும் யாராவது இல்லைன்னு சொன்னால் அதற்காக கோபப்படக்கூடாது, கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கணும், கொடுக்கலனாலும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னார். இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்போ அந்த குணம் வந்து அவங்க வீட்டில் வளர்ப்புனால வருது. ஆனால் ஒரு ஆராய்ச்சியாளர் என்ன சொல்கிறாருன்னா, மரபணு மூலமாக கூட இந்த குணம் பரவுங்கிறார். அவர் என்ன செய்கிறாருன்னா, நிர்வாணமாக இருக்கிற ஒரு கூட்டத்திலேருந்து ஒரு குழந்தையை கடத்திக்கிட்டு வந்து நகர்ப்புறத்தில் மிக நாகரிகமாக வளர்த்து அவன் பெரிய ஆளானோடனே உன்னுடைய பெற்றோர்கள் உன்னுடைய சொந்தக்காரங்கள் யாருன்னு அந்த கூட்டத்தில் கொண்டு போய் காமிக்கிறாங்க. அப்போது அந்த இளைஞன் வந்து ஆடையெல்லாம் கலைந்து விட்டு நிர்வாணமாக அவர்களோடு போய் சேர்ந்ததாக அவர் சொல்கிறார். இது நடந்ததாக சொல்கிறாங்க. அப்போ மரபணு மூலமாக கூட சில குணங்கள் ஒரு கூட்டத்திலேருந்து இன்னொரு கூட்டத்துக்கு இன்னொரு மனிதனுக்கு பரவுங்கிறாங்க. சாதாரணமாக நம்ம ஊரில் சொல்லுவாங்க, கொஞ்சம் தைரியசாலியாக இருக்கிறவன் என்ன சொல்லுவான்னா, நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், நான் மதுரைக்காரன் தெரியுமா, அப்போது அங்கே இருக்கிறவங்க பயப்படாமல் தைரியமாக இருப்பாங்க அப்படிங்கிறத காட்டுறதுக்காக சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, என்ன இருந்தாலும் உனக்கு அந்த கோயம்புத்தூர் குசும்பு போகலையே அப்படின்வாங்க. இது அங்கே இருக்கிற ஒரு பொதுவான குணமாக சொல்லுவாங்க. இதை விட சிறப்பாக ஒரு நகைச்சுவை என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஜப்பானில் வந்து ஒரு திருடன் வந்து திருடிட்டு ஓடுறான். ஓடும்போது அவனை பிடிக்கிறதுக்காக முயற்சி செய்யும்போது ஒருத்தர் சொல்கிறார், நீங்கள் ரொம்ப கஷ்டப்படாதீங்க, தேசிய கீதத்தை பாடுங்க, அவன் நின்றுடுவான் அப்படிங்கிறார். தேசிய கீதம் பாட தொடங்கினோடனே அவன் அப்படியே அவன் அசையாமல் நின்னானான். அப்போ அங்கே இருக்கிற பொதுவான ஒரு அந்த கூட்டத்துக்கு இருக்கிற குணம் தேசப்பற்றுன்னு சொல்கிறாங்க. இது நகைச்சுவையாக இருந்தாலும் ஒரு கூட்டத்துக்கு இருக்கிற ஒரு பொதுவான குணம் ஒரு மனிதனுக்கு செயல்படும் அப்படிங்கிறாங்க. இதை தான் வள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, மனத்துளது போல காட்டி ஒருவருக்கு இனத்துளதாகும் அறிவு அப்படிங்கிறார். ஒருவருடைய அறிவு அவன் மனதிலேருந்து தோன்ற மாதிரி தெரியும், மனத்துளது போல காட்டி பார்க்கறதுக்கு நமக்கு அப்படி தெரியும். ஆனால் ஒருவருக்கு இனத்துளதாகும் அறிவுங்கிறார். அவர் எந்த இனத்தில் எந்த கூட்டத்தில் இருக்கிறாரோ அந்த கூட்டத்துக்கு இருக்கிற பொதுவான குணம்தான் வெளிப்படும் அப்படிங்கிறார் வள்ளுவர். ஆகவே நண்பர்களே, ஒரு கூட்டம் ஒரு மனிதனை நல்லவனாகவும் மாற்றலாம், கெட்டவனாகவும் மாற்றலாம். ஆகவே வளர்ப்பு மிக முக்கியம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.